யாருல்லா யாரும் இல்ல என்ன செய்யணும் இந்த மாமனுக்கு என்னைக்காவது உன் கையால சோறு போட்டிருக்கியா ஏன் ரொம்ப பசிக்குதா பசிக்க போய்தானே இங்க வந்திருக்கேன் சரிவா சரி தான் மூணு ஏன் இந்த நேரத்துல அவ்வளவு பத்தி பேசாத

இப்ப வந்துறாண்டி எனக்கு அவசரப்படுறோம் காலையில என்னடானா என் கூட்டி போயிருக்கிற இப்ப என்னன்னா பணியாள்டன் புள்ள எடுத்து போற ஏகப்பட்ட அறுபடி போடுறதுக்கு

எத்தனை கோடி மக்கள் வாழ்றாங்க தெரியுமா நான் மட்டும் இந்த சிகரெட் பிடிக்கிறத நிறுத்திட்டேன்னா அவங்க வருமானம் எல்லாம் பாதிக்கும் அந்த தொழிலே பாதிக்கும் அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க அந்த மக்களுக்காக தான் நான் சிகரெட்டையே பிடிக்கும் அப்பிரேட் பிடிக்கிற தப்புனே கவர்மெண்ட்டு சொல்லுங்க அங்கதான் கவனிக்கணும் சிகரெட் பிடிக்கிறது தப்புன்னு சொல்லுதே தவிர சிகரெட் தயாரிக்கிறது தப்புன்னு சொல்லுதா இல்ல சிகரெட் விக்கிறது தப்புன்னு சொல்லுதா இல்ல ஏன்னா கவர்மெண்ட்க்கே சிகரெட்டால வருமானம் இருக்கு நான் ஏன் சிகரெட் பிடிக்கிறேன்னு இப்போ உனக்கே தெரிஞ்சிருக்கும் ஒண்ணு

உங்க பாக்கெட் இருக்கு என் பாக்கெட்ல இருக்கிறத என்ன நீ கட்டிக்கூடாது உங்க சட்டையில பாக்கெட்டே இல்ல முதல்ல பாக்கெட் வைக்காம என் வாழ்க்கையோட விளையாடிட்டானே டாக்டர் நீங்க யாரு மேலையும் குத்தம் சொல்ல ரெண்டு மேலையும் சோழிச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க சோதனை பண்றதுக்கு நீங்க என்ன கள்ளக்கரத்துல பண்றீங்க டாக்டர் ஆறு ஏக்கர் நிலம் வாங்கி இவ்வளவு பேர்ல எழுதி வச்சிருக்கேன் ஆறு பவுன்ல அட்டியா செஞ்சு போட்டிருக்கேன் அக்கம் பக்கத்துல ஆத்திர அவசரத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வச்சிருக்கேன் இதுக்கு அவரோ ஒரு மனுஷன் என்ன செய்ய முடியும் இவ்வளவு செஞ்சு என்ன பிரயோஜனா எல்லாம் அடிபடுற ஒரு சின்ன வீடு வச்சிருக்கேன் புருஷன் உண்மையா நடந்தாலே போதும் அதுவே பொண்டாட்டிக்கு பெரிய சொத்து நீ சொல்ற மாதிரி இந்த நகை சின்ன வீட்டுக்கு வேணும்னா சரிப்பட்டு வரும்

நீ இந்த வாழ்ந்தே ஆனமா என்ன கை சொல்றாரு அது இல்லையா இந்த கைராசிக்கு ஒரு பெரிய புதையிலே காத்துக்கிட்டு இருக்குதுதான் அதிகம் கல்யாணி கல்லானாலும் கனவன் புதையலானாலும் புருஷமா டாக்டர் என் பொண்டாட்டி குணமா இருக்கு நல்லா மருந்தா கொடுங்க டாக்டர் மருந்து எல்லாம் அந்த சின்ன வீட ஓரங்கட்டி வச்சுட்டு நல்லா சிரிச்சு பேசுங்க தெரியா போயிடும் கல்யாணி நீ வா முதல கிடைச்சோம் நல்ல டாக்டரா பாப்போம் பாத்துமா பாத்து காத்து அடிக்குது பறந்துட போற எங்க டாக்டர் உங்களுக்கு கைரேகை எல்லாம் பாக்க தெரியுமா பொம்பளைங்களுக்கு எல்லாம் பாப்பேன் அப்படினா எனக்கு பாருங்களா உன் கை ரேகைக்கு உள்ளூர் மாப்பிள்ளை நீ கட்டிக்க மாட்ட வெளியூர்ல இருந்து வந்தவன தான் நீ கட்டிக்குவேன்

இப்படி பல கேர் இருந்ததுன்னா துசிக்காக மன தலை பாயம் தான் அதுல ஒன்னும் தப்பே இல்ல நீங்க ஒண்ணு பண்ணுங்க இவன் எப்படி உங்க கழுத்துல தாலி கட்டினானோ அதே மாதிரி நீங்க மூணு பேரா செஞ்சு இவன் ஒரு தலையை தாளிர்யா நீ அப்பதான் ஏன் சரிப்பட்டு வருவதான்பா நாலாவது கரு இந்த மூணுல என்ன பார்ப்பேன் பார்த்ததுல நீ எப்படி சமாளிக்க போற இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணங்க இதுல ஒன்னும் தப்பா தெரியலைங்களே

உடனே மருந்து கொடுத்தா அப்புறம் நோய்க்கு ஒரு மரியாதை இருக்காது நீ என்ன பண்ற டெய்லி ஏன் வயசு பசங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுற சீக்கிரமா பலன் கிடைக்கும் அப்படின்னா நான் உங்ககிட்டயே பேசுறேனே வேணாமா நானே இப்பதான் ஊருக்குள்ள வந்து கொஞ்ச நாள் ஆகுது உங்ககிட்ட பேசிக்கிட்ட மாத்திரையை மாத்தி கொடுத்தேன்னு வச்சுக்க அப்புறம் நான் ஊரே மாத்திக்க வேண்டியதுதான் மாத்திரையை மாத்தினாலும் மாத்துங்க ஆனா ஊரை மட்டும் மாத்தாதீங்க அப்புறம் இந்த சின்ன மனசு தாங்காது இவ்ளோ பெரிய மனசை வச்சுக்கிட்டு சின்ன மனசுன்றேமா உனக்கு உண்மையிலேயே பெரிய மனசுமா இடத்த காலி பண்ணு

பொண்ணு கருப்பா தூரம் எனக்கே மனசுக்குள்ள கொஞ்சம் கருப்பா இருக்கிற பொண்ணு கட்டிடும்னு தான் ஆசை நீங்க என்ன சமாதானப்படுத்ததான் இப்படி எல்லாம் சொல்றீங்க உனக்காக மட்டும் இல்லமா எல்லாருக்காகவும் தான் சொல்றேன் அப்ப நான் சினப்பா மரத்துக்கு மருந்தே இல்லையா

மாத்திரை சாப்பிட்ட நல்லா தூக்கு வரா முழிச்சு பார்த்தா நீ நல்லா சவ இருப்ப உன் மாப்பிள வந்து சொல்லி நீங்க வெள்ளியாபுரத்து கூட மாத்திரை வச்சிருக்கீங்களா என்ன இதெல்லாம் என்ன இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா கலர் ஆயிரும் இதெல்லாம் சாப்பிட்டா இதெல்லாம் சாப்பிட்டா உயரம் ஆயிடுவாங்க பட் நான் யூஸ் பண்றது இல்ல சாப்பிட்ட வேண்டாம் சாப்பாடை சாப்பிட்ட பிறகு எப்படி இருக்குன்னா ஐயா கேட்டு வர சொன்னாரு

உனக்கு பிறந்ததுல ஆண் எத்தனை பொண்ணு எத்தனை ஒண்ணு மூணு ஆறு ரெண்டு இப்பா பெருமாள் சொன்னது என்ன அர்த்தம் நாங்க ஆம்பளை பிள்ளைங்க கடைசி வரைக்கும் நம்மள காப்பாத்தோம் அதனால அது நமக்காக பிறந்தது உங்களை பிள்ளைங்க அப்படி இல்லீங்களே என்னைக்கா இருந்தாலும் ஒருத்தர் வீட்டுக்கு பாப்போது அதனாலதான் அது ஊரானுக்கு பிறந்தா அவன் சுருக்கமா சொல்லியிருக்கான் என்ன அப்படித்தானே அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா வேற அர்த்தம் வந்து உதவி வாங்கிக்க டாக்டர் என்கிட்ட அருமையான துணி இருக்குது வேணுமா இது நல்ல டிசைனா தெரியலையா எனக்கு இதை பாத்திரம் வந்து யோசனையா வந்துச்சு என்ன டாக்டர் காலையில இருந்து ஊர்ல இல்லையா பையன் தேட சொன்ன பேர அளவுக்கு நாங்க முக்கியமான விஷயம் நல்ல விஷயம் தான் நம்ம அழகமாவுக்கு நிச்சயம் இருக்கு மாப்பிள்ள வருதா வழி வந்துடுற